தமிழக வெற்றிக் கழகத்தின் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் ஜி.கே. சங்கர் மற்றும் திருப்பூர் தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் தெற்கு மாவட்டம் மேற்கு மாநகர தலைவர் அருண்குமார், மேற்கு பகுதி மகளிர் அணி தலைவி மாசிலாமணி, மேற்கு பகுதி தலைவர் விஜய், தெற்கு பகுதி நவீன்குமார், ஐயம்பாளையம் பகுதி ஹரிபிரசாத், சிட்கோ கிளை ஆர். விஜய் வடிவேலு ஏற்பாட்டில் அரசு மருத்துவமனை அருகே 500 பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு மாநகர தலைமை நிர்வாகிகள் மனோகரன், சங்கர், ஜெகதீஷ், கார்த்தி, சூர்யா, லோகநாதன், நிதிஷ், விக்னேஷ், ஹரிஹரன், இளங்கோ, மேற்கு பகுதி மகளிரணி நிர்வாகிகள் பாண்டிச்செல்வி, ரமாதேவி, நிஷாந்தி, சாந்தி, மேற்கு பகுதி நிர்வாகிகள் நவீன்குமார், சபரிநாதன், ஹரிஹரன் மற்றும் தெற்கு மாவட்டம், ஒன்றியம், பகுதி, நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.